வணக்கம். பதினாறாம் ஆண்டு சித்தர்கள் கூடும் சித்திரை திருவிழாக்கு என்னை சிறப்பு அழைப்பினராக கூப்பிட்டுருந்தாங்க. இங்கே வந்து பார்த்தா ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். நான் இன்ஃபேக்ட் நான் ஒரு கிறிஸ்டியன், நாத்திகவாதியாகவும் இருந்த ஒரு நபர். ஆனால் நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது அப்படின்றத புரிஞ்சு ரொம்ப வருஷமாது. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் பல சித்தர்கள், அறிஞர்கள், நிறைய அகோரிகளை பார்க்க முடியுது, சாமியார்களை பார்க்க முடியுது. அதாவது தூய்மையான எண்ணம், ஆன்மீக எண்ணங்களுடைய நிறைய நல்ல உள்ளங்கள் இங்கே இருந்துட்டு இருக்காங்க. இவங்களோட இருக்கிறது எனக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்துட்டு இருக்கு.
நீங்கள் ஒரு பேசிக்காக வந்து கிறிஸ்தவர் சொன்னீங்க. கிறிஸ்தவராக இருந்து இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது எந்த மாதிரி எந்த மாதிரி தோணுது உங்களுக்கு?
அதாவது கிறிஸ்தவர் அப்படின்னா நம்ம மற்ற மதத்தை கலந்துக்க கூடாது அப்படின்றது கிடையாது. எல்லா மதத்திலையும் நல்ல விஷயங்கள், அருமையான விஷயங்கள் இருக்கு. அப்படின்னும் போது இந்த விழாவில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆன்மீக செம்மல்கள் இங்கே கலந்துடுறாங்க. அப்போ எப்படின்னா எல்லா நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸும் ஒரு இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும், அதை நம்மளால உணர முடியும். அந்த ஒரு உணர்வை நான் அனுபவிக்கணுன்றதுக்காக தான் இந்த விழாவுக்கு ஒரு சிறப்பு அழைப்பாளராக கூப்பிடும்போது நான் வந்திருக்கேன்.
அஹ் நிச்சயமா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஊருடைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துடைய சித்தர்களுடைய பேர் இந்த மாதிரி தான் இருக்குது. எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைய பேர் இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த காலத்துலேருந்தே இருக்கு பாருங்க, அந்த காலங்காலமாக. அது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும், நவீன காலத்தில் எல்லாமே அரசியல், ஆன்மீகத்தையே அரசியலாக மாற்றக்கூடிய விஷயங்களும் இருந்துகிட்டு இருக்கு. ஆன்மீகத்தை ஆன்மீகமாக பார்க்காம அரசியலாகவும் பொருளாதார ரீதியாகவும் பார்க்கக்கூடிய மனிதர்களும் இருக்கிறனால இந்த நவீன காலம் வந்துட்டு கலியுலகம்னு எதுக்காக சொல்கிறோம், அதனால தான். ஆனால் நம்ம வந்துட்டு ஆன்மீகத்தை நோக்கி பயணிக்கும் போது ஒரு நல்ல ஆன்மீகம் சார்ந்த ஆளுமை இருக்கும்போது நிச்சயமாக பழையபடி இதே ஆன்மீக பெயர்கள் கொண்ட ஊர்கள், இப்போ பஸ் ஸ்டாப் பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு அரசியல்வாதி பேர் வைக்கிறதுக்கு பதிலாக நல்ல ஒரு சித்தர்கள் தன்னுடைய வாழ்க்கையே ஆன்மீகத்துக்காக டெடிகேட் பண்ணவங்களுடைய பேரை அதெல்லாம் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சரியான ஆளுமை அமையணும். அந்த ஆளுமை அமையணும் அப்படின்றது தான் எங்களுடைய ஒரு வேண்டுதலாக இருக்குது.